அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to AR FANZ kitchen. இன்றைக்கி சிக்கன் மசாலா வச்சு கிறிஸ்பியான சிக்கன் பார்சல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் சிக்கன் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா எந்த மசாலா வேணாலும் இதை யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். வியூவர்ஸ்க்கு ஒரு அன்பான ரெக்வெஸ்ட், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்கள விட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தான் அதிகம். ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம கிறிஸ்பியான சிக்கன் பார்சல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு 2 கப்பு நான் மைதா மாவு எடுத்துக்கிறேன். 2 கப்பு மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். இதில் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூனு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயிலோடு சேர்த்து முதல்ல மாவை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு போல் நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ ஒரு பவுல் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டில் வச்சிடலாம். ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பார்க்கலாம். சிக்கன் பார்சலுக்கு தேவையான உள்ளே வைக்கக்கூடிய சிக்கன் மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு விழுதும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். ஸ்லோவில் வச்சுக்கோங்க பேனை. இதில் கொத்தமல்லி தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சால்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு காரமும் சால்ட்டும் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எனக்கு காரம் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நான் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஸ்லோவில் வச்சிடலாம். இந்த சிக்கன் நல்லா வேகட்டும். பாருங்கள், நீங்கள் சிக்கன் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாலும் அப்பப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கவே இல்லை. சிக்கன்லேயே யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா தண்ணி வரும். அதனால் இதுக்கு நீங்கள் தண்ணி எதுவுமே ஊற்றி வேக வைக்காதீங்க. இதை நீங்கள் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணாவே இதில் கொஞ்சம் தண்ணி விடும். அந்த தண்ணியே நமக்கு போதும்.
பாருங்கள், நடு நடுவில் மிக்ஸ் பண்ணி விட்டு இதை கொஞ்சம் நல்லா வேக வச்சுருங்க. பாருங்கள், சிக்கன் ஸ்லோவில் வச்சு நான் ஒரு 5 to 7 minutes ஆயிடுச்சு. பாருங்கள், ஸ்டார்டிங்கில் தண்ணி விட்டது, இப்போ விட்ட தண்ணி எல்லாம் பாருங்கள் இல்லை, சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த சிக்கனை கொஞ்சம் நம்ம பொடிசாக்கிக்கலாம். பாருங்கள், இது போல் நீங்கள் பண்ணிங்கன்னா இது கொஞ்சம் நல்லா உங்களுக்கு சின்ன சின்ன பீஸாக ஆயிரும். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா பொடிசாயிடுச்சு. பாருங்கள், நமக்கு நல்லா சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சிடலாம். மாவு ரெஸ்ட்டில் வச்சு ஒரு 1/2 an hour ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவில் சின்ன சின்ன உருண்டையாக செஞ்சுக்கலாம். பாருங்கள், எனக்கு 8 உருண்டை வந்திருக்கு இந்த மாவில். இப்போ நம்ம ஷீட் ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் நல்லா மாவு இது போல் தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா பேப்பர் போல் நல்லா மெலிசாக தேய்க்க வரும். அதனால் நீங்கள் மாவு நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா தேய்ங்க. உங்களால் எவ்வளோ மெலிசாக தேய்க்க முடியுமோ பேப்பர் போல் அவ்வளோ மெலிசாக நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. பாருங்க, இது போல் நல்லா மெலிசாக பேப்பர் போல் நீங்கள் திரட்டிக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்லனா இல்லைன்னா மரத்துலனா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதே போல் எல்லா உருண்டையும் நம்ம ஷீட்டாக ரெடி பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஒவ்வொரு ஷீட்டையும் நல்லா மாவு டஸ்ட் பண்ணி டஸ்ட் பண்ணி தேய்க்கும் போது ஷீட் பார்த்தீங்கன்னா நல்லா பேப்பர் போல் அகலமாக மெலிசாக தேய்க்க வரும். அதே போல் நீங்கள் ஒரு ஷீட் மேலே ஒரு ஷீட் வச்சா கூட உங்களுக்கு ஒட்டாது.
பாருங்கள், இதே போல் நம்ம எல்லா ஷீட்டையும் திரட்டி வச்சுக்கலாம். நம்ம வச்சிருந்த உருண்டை எல்லாத்துலேயும் நான் ஷீட்டாக செஞ்சு எடுத்துட்டேன். பாருங்கள், எவ்வளோ மெலிசாக இருக்குது பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தவா வச்சுருக்கேன். தவா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது, புகை வர அளவு மீடியமான ஹீட்டில் இருக்கணும். இப்போ மீடியமான ஹீட்டில் இருக்குது. செஞ்சு வச்சுருக்கக்கூடிய ஷீட்டை இதில் போட்டுக்கலாம். இது 30 செகண்ட்ஸ் மட்டும்தான் இருக்கணும். 30 செகண்ட்ஸ் இருந்தால் போதும். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், சின்ன சின்ன பபுள்ஸ் வந்தால் போதும்.
இது போல் குட்டி குட்டியாக பபுள்ஸ் வந்ததுன்னா உங்களுக்கு போதும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பேனையும் ஸ்லோவில் வச்சு நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், என்னுடைய கை டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற அளவுக்கு ஷீட் எவ்வளோ மெலிசாக இருக்குது. இந்த அளவுக்கு வெந்ததுன்னா போதும், நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு வச்சுக்கலாம்.
பாருங்கள், நான் எல்லா ஷீட்டும் போட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், கொஞ்சம் கூட எனக்கு கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகலை. பாருங்கள், ஒயிட் கலர் அப்படியே ஒயிட் கலராகவே இருக்குது. ஆனால் ஷீட் மட்டும் கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு.
பாருங்கள், எல்லா ஷீட்டையும் நான் தவாவில் போட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், எவ்வளோ மெலிசாக டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற அளவுக்கு ஷீட் நல்லா இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஒன்று கூட கலர் சேஞ்ச் ஆகவே இல்லை. நீங்கள் எல்லா ஷீட்டையும் ஒரே சைஸில் திரட்டி இருந்தீங்கன்னா நீங்கள் மொத்தமாக சேர்த்து கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒவ்வொரு உருண்டை உங்களுக்கு ஒவ்வொரு சைஸில் இருந்ததுன்னா நீங்கள் தனித்தனியாக கூட கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் நான் பட்டர் ஷீட் வச்சுருக்கேன். பட்டர் ஷீட் பார்த்தீங்கன்னா இந்த சைடு உங்களுக்கு நீளம் பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு இருக்கணும். அகலம் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு இருக்கணும். பாருங்கள், இந்த பக்கம் 3 இன்ச்சு இருக்குது. இந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிக்கன் பார்சல் கரெக்டாக வந்துடும்.
நீங்கள் ஷீட்டு 3:9 தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு 3:9 செஞ்சிங்கன்னா பஃப்ஸு போல் பார்சல் போல் உங்களுக்கு கரெக்டாக வரும். சின்னதாக இருந்ததுன்னா உங்களுக்கு சின்னதாக வரும், அது மட்டும்தான். உங்கள் ஷீட்டு சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, மெஷர்மெண்ட் எதுவும் தேவையில்லை. எந்த சைஸ் வருதோ அந்த சைஸ் கட் பண்ணி நீங்கள் இது போல் பார்சலாக யூஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், ஒரு ஷீட்டில் நான் தனியாக கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ஒரு ஷீட் எடுத்துக்கலாம். ஷீட்டை வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ இதே போல் இந்த ஷீட்டையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பீஸை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பீஸில் நம்ம சமோசா செய்கிறதுனா கூட நம்ம சமோசா செஞ்சு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஃப்ரை பண்ணி கூட ஆயிலில் போட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஒரு ஷீட்டில் நான் செஞ்சு காமிச்சது. இப்போ இதை நீங்கள் கரெக்டாக வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நமக்கு 2 ஷீட்டு தனி ஷீட்டில் நான் கட் பண்ணி காமிச்சிட்டேன். பாருங்கள், இது போல் எல்லா ஷீட்டையும் நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஆர்டராக நீங்கள் அடுக்கி வச்சுக்கோங்க. அடுக்கி வச்சுட்டு இப்போ இந்த ஷீட் எப்படி வச்சுக்கலாம். இப்போ இந்த பக்கம் முதல்ல நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மாஷால்லா நமக்கு எவ்வளோ ஷீட்டு கரெக்டான சைஸில். நான் எல்லா உருண்டையும் பார்த்தீங்கன்னா ஈவனாக நான் ஒரே சைஸில் திரட்டியிருந்தேன். அதனால் பாருங்கள், ஷீட் எனக்கு கரெக்டாக மொத்தமாக சேர்த்து கட் பண்ணும்போதும் கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, நமக்கு ஒரு இதில் ரெண்டு இது கரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த சைடு இந்த ரெண்டு பக்கமும் கார்னரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஷீட்டையும் இந்த ஷீட்டையும் நம்ம கரெக்டாக வச்சுக்கலாம்.
பார்த்தீங்களா எவ்வளோ ஷீட்டு நமக்கு வீட்டில் ஈஸியாக எவ்வளோ ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இந்த ஷீட்டை நீங்கள் ஒரு டப்பாவில் இல்லைனா நீங்கள் ஜிப்லாக் கவர் எதுனா இருந்ததுன்னா, பாலித்தீன் கவர் இருந்ததுன்னா இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பப்பெல்லாம் உங்களுக்கு இது போல் சிக்கன் பார்சலோ இல்லை சமோசாவோ செஞ்சு சாப்பிட்ணுன்னா இந்த ஷீட்டை நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம ஷீட்டை பார்சலில் பேஸ்ட் பண்ணுறதுக்கு முதல்ல மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை கொஞ்சம் பேஸ்ட்டு போல் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஷீட் வச்சுக்கோங்க. பாருங்கள், இது போல் ஒரு ஷீட்டு, இது போல் ஒரு ஷீட் வச்சுக்கோங்க. சென்டராக வச்சுட்டு இதுக்கு நடுவில் செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த சிக்கனை நம்ம கொஞ்சம் வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். செய்கிறதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி தான். இது போல் வச்சு இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த மைதா மாவு பேஸ்ட்டு செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இந்த சைடு நம்ம தடவிக்கலாம். இதை இது மேலே இப்படி ஒட்டிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு சைடும் நம்ம இந்த பேஸ்ட்டு தடவிக்கலாம். பாருங்கள், தடவிட்டு இதை இது போல் க்ளோஸ் பண்ணிடுங்க. இதை இந்த சைடு பாருங்கள், இது போல் க்ளோஸ் பண்ணி நீங்கள் இதை ஒரு பார்சல் போல் ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம பப்ஸு சமோசாலாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அது போல் இது நமக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இது போல் ஒரு ஷீட் வச்சுக்கலாம். இன்னொரு ஷீட்டை இது போல் ப்ளஸ் போல் வச்சுக்கலாம். வச்சுட்டு வச்சுருக்கக்கூடிய இந்த சிக்கனை வச்சுக்கலாம். இது போல் குட்டி குட்டி பீஸாக இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் இந்த மூணு சைடும் இந்த பேஸ்ட்டு தடவிக்கோங்க. இந்த சைடு மட்டும் தடவாதீங்க. இதை இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா அழுத்தி நீங்கள் பேஸ்ட் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த ஷீட்டு 3:9 கிடையாது, மெஷர்மெண்ட்டு எதுவுமே இல்லாத சாதாரண சின்ன ஷீட்டு. இப்போ இதுலேயும் நான் எப்படி செய்யுதுன்னு காண்பிக்கிறேன். மெஷர்மெண்ட் இல்லாமலே நீங்கள் இது போல் ப்ளஸ் போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுக்கு நடுவில் வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த மெஷர்மெண்ட் பிரகாரம் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பார்சல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக நல்லா பெருசாக வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பார்சல் கொஞ்சம் சின்ன சைஸாக வரும். இப்போ நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஷீட்டு சின்னதாக செஞ்சிடுவாங்க. அதுக்காக நான் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். நான் இது எப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த பார்சலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக வரும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஆயில் வச்சுருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. பார்சல் இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நீங்கள் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு ஈவனாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, மாஷாலா நம்மளுடைய சிக்கன் பார்சலு எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக ரெடி ஆகுது பாருங்கள். நீங்கள் பெருசாக வந்ததுன்னா மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணி பண்ணிக்கோங்க. சின்னதாக வந்ததுன்னா கரெக்டாக அந்த ப்ளஸ் டைப்புக்கு வச்சு நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரெண்டு சைடும் இப்போ நல்லா ஈவனாக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, மாஷாலா எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக நமக்கு சிக்கன் பார்சல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம செகண்ட் டைம் வச்சுருக்கிறதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம செகண்ட் டைம் போட்டதும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய சிக்கன் பார்சல் நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ ஃபுல்லாக உங்களோட ஃபோன் டிஸ்பிளேல நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டிஷ்ஷில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.